கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மாற்கு 4:18. வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனாலே பலனற்று போகிறார்கள். இதுல என்ன பார்க்கிறோம் என்றால், இந்த வசனம் விதையை பற்றினதான உவமையில சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் யார் என்றால் பலனற்று போகிறாங்க. இவங்க முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவங்க. அவங்க வசனத்தை கேட்கிறாங்க, அது அவங்களுக்குள்ள வேர் கொள்ளாததுனால அவங்க இடறி போகிறாங்க, அதை விட்டு விலகிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு, தேவனை விட்டு விலகி போகிறாங்க. நாம் அப்படி இல்லாதபடி நாம் பலன் கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், வசனத்தை அதிகமாக நம்ம வாசிக்க வேண்டும், மனப்பாடம் பண்ண வேண்டும், வசனங்களை தியானிக்க வேண்டும். நிறைய நேரங்களை நம்ம வசனத்தை கேட்கிறோம், மறந்து விடுகிறோம். சபையில கொடுக்கப்பட்ட மெசேஜ் கூட நமக்கு மறந்து போகிறது. அப்படி இல்லாதபடி நம்ம அதை தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரச்சனைகள், பாடுகள் வரும்போது அதனை நம்ம மேற்கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். நம்ம பலன் கொடுக்கிறவர்களாக மாற முடியும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த விதையானது 30, 60, 100 பலன் கொடுத்தது. அப்படியாக நம்ம 30, 60, 100 பலன் கொடுக்கிறவர்களாக நம்ம மாறுவோம். தேவன் தாம் இந்த வசனத்தை கேட்டவங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.